வணக்கம் viewers, welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு எங்கட கிச்சனில் நாங்கள் சிவப்பரிசிமா புட்டு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இன்றைக்கு வந்து முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதாவது புட்டும் முட்டை பொரியலும் நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். சமையலுக்கு போக முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் உடனே உடனே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ வந்து நான் ரெண்டு கப் சிவப்பரிசிமா எடுத்து வச்சிருக்கிறேன் புட்டு செய்யறதுக்கு. தேவையான தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது உப்பு, அது தேவையான அளவு. அடுத்தது சுடுதண்ணி. இது வந்து புட்டு குழைக்கிறதுக்கு, புட்டு அவிக்கிறதுக்கும் சுடுதண்ணி, மா, உப்பு, தேங்காய் பூ இவ்வளவும் புட்டுக்கான பொருட்கள். அடுத்தது முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மூன்று முட்டை, வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஒரு பத்து பச்சை மிளகாய் அதுக்கும் எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுக்கும் உப்பு தேவை, தேவையான அளவு உப்பு. அப்புறம் வந்து இது பொரிக்கிறதுக்கு குக்கிங் ஆயில். இவ்வளவு தான் இன்றைய ரெசிபிக்கு தேவையான பொருட்கள். அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை பொரியல் வந்து நீங்கள் இவ்வளோ காலம் சாப்பிட்ட மாதிரி இருக்காது, சற்று வித்தியாசமாகவே இருக்கும். நீங்கள் அதை வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், நாங்கள் வந்து இதில் இந்த சட்டியில தான் இன்றைக்கு புட்டு குழைக்க போகிறோம். இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு சுடு தண்ணியோட உப்பு கலந்து வச்சிருக்கிறேன், அதையும் நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். தண்ணி ரொம்ப சுட சுட இருக்கணும். சூடாக இருந்தால் தான் புட்டு சாஃப்டாக வரும். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க, ரொம்ப விட்டுடாதீங்க. முதல்ல குறைவாகவே தண்ணி விடுங்க. நல்லா கையை வச்சு குழைச்சிடாங்க. சுடு தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு அகப்ப காம்போ அல்லது கரண்டின்ற பின்பகுதியை வச்சோ நீங்கள் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள முடியும். உப்பு கா தண்ணி காணாத இடத்துல நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து இதை கையால் குழைச்சிடலாம். சூடாக தான் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி கையை பாதுகாப்பாக வச்சு குழைச்சிக்கொள்ளுங்க.
சரி, இப்போ நல்லா எல்லா மாவுலையும் தண்ணி பிறல்ற அளவுக்கு மாவு வந்து நல்லா குழச்சி கொள்ளணும். இப்போ அதே மாதிரி நல்லா குழச்சிட்டோம். இது வந்து கஷ்டமாக இருக்காது. தண்ணியை கூட விட்டிங்கன்னா தான் கஷ்டமாக வரும். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு குழச்சி கொள்ள வேணும். சரி, இப்போ வந்து இதை நாங்கள் கொத்த போகிறோம். இப்படியே கையால் சின்ன சின்ன உருட்டி உருட்டி கூட நாங்கள் புட்டு செய்யலாம். அது ஒரு மெத்தட் இருக்குது. அதை வந்து நான் வேறொரு புட்டு வீடியோவில் நான் அந்த எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு செய்து காட்டுறேன். சரி, இதை வந்து நாங்கள் இப்படி ஒரு கப் வச்சுடுவோம். இப்படி இருந்தேன்டா சரி, இதே மாதிரி இருக்கிறதுல தான் நாங்கள் வந்து கொத்த முடியும். இதை வந்து இப்படி கொத்திடுவோங்க. இப்போ இது வந்து கொத்தி முடியுது. இதில் கொஞ்சம் கட்டி மட்டும்தான் கிடக்கும், மற்றதெல்லாம் ஓகே கொத்திட்டேன். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன் கொத்துறாங்க அப்படின்னு பார்த்தா இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதுகளை தான் டக்கு டக்குன்னு கொத்தி விடுறதா. அதை உடைச்சு உடைச்சு விடணும். அதுக்காக தான் அதை கையால் உடைச்சு விட்டோம்னா அது ஒன்று ஒன்று ஒட்டிக்கொள்ளும். அதுக்காக இப்படி கொத்தி கொத்தி அதுக்கு தான் இதை இதால் கொத்தா இது வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன தூளாக்கும். அதுக்குத்தான் இது செய்கிறது. வேறு ஒன்றும் இதில் வித்தியாசமான டெக்னாலஜி ஒன்றும் இல்லை. சரி, இப்போ வந்து நாங்கள் இதை வந்து பூரணமாக கொத்தி முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சொப்டாக நாங்கள் இதை கொத்தி இருக்கிறோம். சரி, இதை வந்து நாங்கள் குழல்ல போட்டு அவிச்சிடுவோம். இப்போ தண்ணியை வந்து நான் கொதிக்க விட்டுருக்கிறேன், அடுப்பில் வச்சிருக்கிறேன். இதை வந்து நான் குழல்ல போட்டு அவிக்க போகிறேன். அவிக்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறேன். தண்ணி கொதிச்சிட்டுது. நாங்கள் வந்து புட்டு ரெடி பண்ண போகிறோம். இதுக்குள்ள இந்த தட்டு வந்து உள்ளே போட்டுடுங்க. உள்ளே போட்டு ஒரு வளத்துக்கு அதை திருப்பி விட்டுடுங்க. இப்போ இதுக்கு முதல்ல தேங்காய் பூ போடுவோம். தெரியாத விடயமான்னு கேட்டால் இல்லை, எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கும் சில பேருக்கு. அதுக்காக முதல் தடவையாக புட்டு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடிப்படையாக இது தேவை. அதுக்காக தான் இந்த தட்டு போடுறது கூட உங்களுக்கு காட்ட வேண்டி இருக்கிறது. இதுக்குள்ள வந்து தேங்காய் பூ போட்டுக்கொள்வோம். தேங்காய் பூ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். விருப்பமானாக்கள் நிறைய போட்டுக்கொள்ளலாம், விருப்பம் இல்லாதாக்கள் குறைவாக போட்டுக்கொள்ளலாம். இதை வந்து ஒரு அளவு சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. அங்கே உள்ளுக்கு ஓகேவா இருந்தால் சரி. அளவு போடுறதுக்காக சும்மா நாங்கள் இதில் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். ஒரு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு மேலே தேங்காய் பூ போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குண்டு. அதுக்கு மேலே மீண்டும் நாங்கள் புட்டு மாவை சேர்த்துக்கொள்ளலாம்.
அதுவும் ஒரு ஆறு கரண்டி அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. அதுக்கு மேலே நாங்கள் பழம் மாதிரியே தேங்காய்ப்பு சேர்த்துக்கொள்ளலாம். ரெடி. இப்போ நாங்கள் வந்து இதை இங்கே வச்சிடலாம், அவிய வச்சிடலாம். மேலே ஒரு மூடியும் போட்டு இதை மூடிடுவோம். இப்போ ரைட், இது வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் வந்து இந்த மூடியை போடலாம். இது சரியாக போடணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாக நார்மலாக வச்சுக்கொண்டாலே போதும். இதில் இருக்கிற இந்த ஓட்டை வழியாக, இந்த ஹோல் வழியாக இந்த ஆவி வந்து வெளியே வரும். ஆவி வெளியில வந்துட்டுண்டா புட்டு எங்களுக்கு கன்ஃபார்மாக அவிஞ்சிட்டுது, ரெடி ஆயிருச்சு அப்படின்றத நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, இது ஆவி வர விட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு, எப்படி வருதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் ஆவி வாரது. சரி, இப்போ வந்து நாங்கள் புட்டு அவிஞ்சிட்டுது. புட்டை இப்போ நாங்கள் இறக்கலாம். சரி, வாங்க இறக்குறத பார்க்கலாம். புட்டு நாங்கள் அவிஞ்சிட்டுது, இறக்குறோம். ரைட், எங்களுக்கு ரெண்டு புட்டு அவிச்சிட்டோம். மற்ற புட்டையும் இப்போ நாங்கள் அவிக்க போகிறோம். அதே மாதிரி முதல்ல தேங்காய்ப்பு போடணும், பிறகு புட்டு குழைச்ச புட்டு மாவு போடணும், அதுக்கு பிறகு நாங்கள் தேங்காய்ப்பு போடணும், அதுக்கு மேலே நாங்கள் புட்டு குழைச்ச மாவு போடணும். நீங்கள் எத்தனை தரம் புட்டு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு புட்டு, மூன்று புட்டு, நாலு புட்டு எவ்வளோ வேணாலும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அவிச்சு கொள்ள முடியும். கடை என்றால் தான் ஒரு வரையறை இருக்கும், இவ்வளோ சைஸில் வேணும் அப்படின்ட்டு. நாங்கள் வீட்டில் என்றால் தேவையான சைஸுக்கு நாங்கள் செய்து கொள்ள முடியும். திரும்பவும் நாங்கள் வந்து ரெண்டாவது தரம் அவிக்கிறதுக்கு இதை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு மேலே வழமை போலவே மூடி போட்டுடுவோம். சரி, இப்போ நாங்கள் அடுத்த புட்டும் அவிச்சிட்டோம், அதையும் இறக்கிடலாம். இதை எடுத்துடுங்க. ரைட், இப்போ வந்து எங்களுக்கு புட்டு ரெடி ஆயிட்டு. நாங்கள் இப்போ புட்டு அவிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படி இருக்குண்டு. உண்மையாக Red Rice Puttu ரொம்ப நல்லா வந்திருக்குது. இப்போ வந்து நாங்கள் முட்டை பொரித்து காட்ட போகிறேன். வாங்க, இப்போ முட்டை எப்படி பொரிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ நாங்கள் இந்த இதில் தான் முட்டையை வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் சேர்த்துடுவோம். இப்போ பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துருங்க. முட்டையை உடைச்சி இதுக்குள்ள நாங்கள் ஊற்றலாம்.
ஓகே, நல்லா இருக்குது. முட்டையை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து உடைச்சி போட்டுடுங்க. இதுக்குள்ள வந்து உப்பு தண்ணியும் சேர்த்துக்கொள்ள முடியும், உப்பு பவுடரும் சேர்த்துக்கொள்ள முடியும். நாங்கள் வந்து உப்பு பவுடர் சேர்க்கிறேன். தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. எவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட் தேவையோ அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இதை வந்து நாங்கள் இனி இப்படி அடித்து மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டை வெங்காயம் எல்லாம் சேரக்கூடிய மாதிரி உப்பும் சேர்த்து இப்படி நல்லா அடித்து இப்படி அடித்து நல்லா கலக்கிடணும். ரைட், கலக்கினதுக்கு பின்னாடி இதை அப்படியே வச்சுட்டு ஸ்டவ்வில் நல்லா பொரிக்கக்கூடிய ஒரு சட்டி வச்சுடுங்க. ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிடுங்க. சூடாயினொன்று சட்டி தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டு முட்டை பொரிச்சிங்கன்னா முட்டை வந்து ரொம்ப சொப்டாக ரொம்ப பெருசாக மிருதுவாக அப்படியே இருக்கும், மொது மொதுன்னு இருக்கும் முட்டை. எண்ணெயை கொஞ்சம் நீங்கள் குறைவாக விட்டு பொரிச்சிங்கன்னா தோசை மாதிரி இருக்கும் முட்டை. எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொரிச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து இதுக்கு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் உங்களோட விருப்பத்துக்குரியது. உங்களுக்கு தேவைக்கேற்ற வகையில் நீங்கள் குறைச்சிக்கொள்ளலாம், கூட்டிக்கொள்ளலாம். சட்டியில் எல்லா இடமும் பிறழக்கூடிய மாதிரி இந்த எண்ணெயை ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கரண்டியால் கூட நீங்கள் அந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணி விடலாம், எல்லா இடமும் படக்கூடிய மாதிரி. சரி, இப்போ அடுப்பினுடைய சூடு உங்களுக்கு போதுமாக இருக்குது. இதை இப்படி நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இங்கே இப்படியே இப்போ இந்த சைட்டில் இருக்கிறதுல நீங்கள் இந்த சைட்டுக்கு சேர்த்து சேர்த்து விடலாம். நடுவில் இருக்கிறத எடுத்து இந்த சைட்டில் வந்து நீங்கள் சேர்த்து விடுங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. இதை கொஞ்சம் நீங்கள் வேகமாக செய்யலாம். வீடியோக்காக நான் மெதுவாக செய்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வேகமாக செய்யலாம் இதை. சரி, இதை வந்து இப்போ நாங்கள் பிரட்டி போடலாம். முட்டையை பிரட்டி போட்டுட்டீங்கன்னா நிறைய நேரம் அது விட தேவையில்லை. அந்த சாதாரண லோ ஃப்ளேம்லேயே இந்த முட்டை வந்து வெந்துடும். இப்போ நாங்கள் பொரிச்ச முட்டையை இதில் எடுத்துடலாம்.
ஒரு முட்டை பொரிச்சிட்டோம். எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். முதல் தரம் கொஞ்சம் எண்ணெய் கூட விட்டு பொரிச்சு நாங்கள் இப்போ எண்ணெய் கொஞ்சம் குறைவாக விட்டு பொரிக்க போகிறேன். ரைட், போதும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. இந்த முட்டையை இப்படியே இதில் சேர்த்துருங்க. இது கொஞ்சம் பெரிய முட்டையாக வரும். இதையும் நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சைட்டுக்கு தூக்கி விட்டுடுங்க. இப்போ இதை வந்து நாங்கள் திருப்பி போட்டுடலாம் இந்த முட்டையை. சரி, இப்போ பிரட்டி முட்டைகளெல்லாம் பிரட்டி போடும்போது கொஞ்சம் பெரிய, நாங்கள் வந்து பொரிக்கும் போது இப்படி சின்ன சட்டியில் பொரிக்கிறோம் இல்லை, நாங்கள் ஒரு பெரிய சட்டியில தான் நான் வந்து முட்டை பொரிப்பேன். பொரிக்கும் போது அது வந்து பிரட்டி போடுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். இப்போ வீடியோவுக்கு வந்து நான் அந்த பெரிய சட்டியில் ஒரு முட்டையை பொரிச்சு காட்டுறது அழகா இருக்கான்றதுக்காக இப்படி ஒரு சின்ன சட்டியில் நான் வந்து பொரிச்சிருக்கிறேன். இப்படி சின்ன சட்டியில் முட்டையை பொரிக்கும் போது கொஞ்சமாக விட்டு பொரிச்சா சின்ன சின்ன முட்டையா அப்படி இருக்கும். இது நாங்கள் சொந்தமாக எங்கட தேவைக்கு சாப்பிட்றதுக்கு பொரிக்கிறதால கொஞ்சம் நிறைவா போட்டு பொரிச்சு நல்லா சாப்பிட்றதுக்காக அப்படி செய்திருப்போம். சரி, இப்போ இதில் பாருங்க, இது வந்து முதலாவது தரம் பொரிச்ச முட்டையை நான் வந்து திருப்பிட்டேன். பிரட்டி போட்டதால இப்படி இருக்குது. இப்போ அந்த முதல் தரம் நாங்கள் போடுற பக்கம் வந்து இந்த கலர்ல இருக்கும். செகண்ட் டைம் நாங்கள் பிரட்டி போட்டோம்னா இப்படி நார்மலான ஒரு கலர்ல இருக்கும். ஓகே, இந்த இதுவும் எங்களுக்கு பொரிஞ்சிட்டுது. இந்த முட்டையும் நாங்கள் இதில் எடுத்துடலாம். ஓகே, இது ரெடி ஆயிட்டுது. நான் வேற ஒரு டிஷ்ஷுக்கு மாத்திட்டு புட்டும் முட்டை பொரியலும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ வந்து நாங்கள் புட்டு ரெண்டு புட்டு வச்சிருக்கிறோம், ரெண்டு செட் புட்டா வச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியும். உண்மையாக ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து முட்டை பொரியல். புட்டுக்கும் முட்டை பொரியலுக்கும் வேற ஒன்றுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்தான்னு சொல்லி ரெண்டையும் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இதுவரை நேரமும் எங்களோட காணொலியை பார்த்தவங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றி. இது போன்ற இன்னொரு சிறந்த காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காம எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க.